ஸோ காய்ஸ் வணக்கம், நான் உங்கள் dl. இன்றைக்கி ஒரு ட்ரோன் ஷூட்டு, ஒரு பெரிய ஒரு மூவி தேட்டரில் வர மூவிக்கு நம்ம வந்து ட்ரோன் கேமராமேன் ஒர்க் பண்ண போகிறோம். எங்கே போகிறோன்னா கொல்லி ஹில்ஸ் கிளம்பிட்டு இருக்கோம். ஸோ வெயிட்டிங், கேமராமேன்ஸ் டைரக்டர் எல்லோரும் வந்துட்டு இருக்காங்க. ஸோ போகிற வழியிலே நம்ம பிக்கப் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். ஹில்ஸு வியூ, ரோட்டு வியூ, உள்ளே போகிற வியூ, அந்த மாதிரியெல்லாம் சின்ன சின்ன சவுண்ட்ஸுகளெல்லாம் ரெக்கார்ட் பண்ண போயிட்டுருக்கோம். இப்போது காரவள்ளி அடிவாரத்தில் இருக்கிறோம். சுமார் ஒரு எழுபது பெண்டு கடந்து போனோன்னா கொல்லி ஹில்ஸுக்கு. ஸோ வாங்க, நல்ல ஒரு கிளைமேட்டு, மழை வர மாதிரி ஒரு ஃபீலு, சூப்பராக இருக்குது. ஓகே, இப்போது ஷூட்டுக்கு டைமும் ஆயிடுச்சு. டீமோட போய் ட்ரோன் எல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு, ஸோ இந்த படத்தில் இந்த காரும் நடிச்சிருக்கிறதுனால நிறைய ஃப்ரேம்ஸ் எல்லாம் கார் வச்சு எடுக்கணும். அந்த பெண்டிங் டர்னிங்கில் கார் ஏறுறது இறங்குறது அதெல்லாம் காட்டணும். அதுக்காக தான் கொல்லி ஹில்ஸ் கிளம்பியாச்சு. டீமும் நம்ம கூட வந்த டீம் எல்லாமே இங்கே டீ சாப்பிட இறங்குனாங்க. ஸோ அதுக்குள்ளே போய் பெட்ரோல் அடிச்சு வந்துடலான்னு பெட்ரோல் அடிச்சிட்டேன். டீமோட போய்க்கலாம். ஓகே, கொல்லிமலை உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
வரவே.
பார்த்து செல்லவும், கொண்டை ஊசிகள் அதிகம். ஓகே, வெற்றிகரமாக ரெண்டாவது பெண்டு ஏறிட்டோம்.
ம்.
இப்போ எப்படி ஃபால்ஸ் தண்ணி வருதாம என்ன பண்ணலாம்?
எடுத்துடலாம். வ- ஒரு டைம் வந்து எல்லா ஒர்க்கும் முடிச்சுக்கணும்.
இந்த நேரத்துக்கு ஏற்காடு ஒரு பத்து பதினஞ்சு பெண்டு தாண்டினாலே நல்ல இருட்டாக இருந்திருக்கும்.
ஆ.
இங்கே பாருங்க, வெளியே பக்க பாருன்னு இருக்கிற டைரெக்டாக அந்த ஏழு கிரகமும் கொல்லிமலை பார்த்த மாதிரி இருக்குது.
ஆ.
அப்படி பல்லு இழிச்ச மாதிரி வெயில் அடிக்குது. ஏழு கிரகமா? தப்பு சொல்லிட்டேன், ஒன்பது கிரகம் தானே?
ஒன்பது கிரகங்கள். சரிங்களா?
எப்படி போவோம் இதில்?
நல்லாண்ணா?
ஆ jeeps, thank you thank you bro. ஃபேனா? ஏடா இப்போ இப்போதான்டா நான் இப்போதான்டா ஆயிரம் ஃபாலோவர்ஸ் வந்திருக்கேன். எனக்கு அதுக்கெல்லாம் ஃபேன் தான்
நீ என்ன பண்ண, இங்கேயே ஒரு ஆறு ஏழு பேர் இருக்காங்க.
அப்படின்னு நில்லுங்க, போயிட்டு ஃபாலோ பண்றேன் அப்படின்னு போட்டுருவோம் ஒரு வீடியோ.
நீ ஃபாலோ அதுதான் இல்லையா? பின்னாடி என்னமோ ஒரு ஸ்டிக்கர் ஒட்டில.
ஆ இருக்குது ஜிப்சின்னு. அப்புறம் எப்படி சொல்றா ஜிப்சின்னு?
அதான் அதான்.
எப்பா சாமி, சரியான பெண்டு போலகிறா இது.
ஆ.
இங்கே இருக்குது பாரு ஆம்னி. அவனெல்லாம் சும்மா தொட்டாலே வண்டி எகுறுது. நம்ம வண்டி லாரி அவனாச்சும் ஒத்த கீரில் போட்டு திருப்பிட்டு இருக்கான்.
ஆ ஆ
நம்ம எல்லா கீரும் மாற்றி மாற்றி முறுக்கிட்டு இருக்கேன் நான் அப்பளம் மாதிரி வண்டியை.
ஆ ஆனா பிக்கப் இருக்குல்ல, டக்கு டக்குன்னு வந்துச்சுல்ல.
வண்டியெல்லாம் சூப்பர் வண்டி. நான் என்ஜின் எல்லாம் இப்போ இறங்கினு வைங்க வண்டி சீரும்.
ஆ ஆ
namakkal நல்லா இன்ஜினை போட்டு அழுத்திட்டு இருக்கேனே.
அதான் அதான் ஃப்ரீ ஆயிரும்.
ம் தலைவா எல்லாரும் ஃபாலோ பண்ணிக்குவாங்க GYPSY VALA.
ஃபாலோல தான் இருக்கு.
அதே மாதிரி கொலா பண்ணிருக்க வீடியோ எல்லாம்.
ஆல்ரெடி ஃபாலோல தான் இருக்கும்.
ஏதோ சரக்குல அடிக்கிறானுங்க, அடிப்போம். Bro thanks thanks bro, thank you thank you.
Super bro, super bro.
இந்த வீடியோலாம் எடுத்தீங்களா மொபைலில்?
ஆமா ப்ரோ, எல்லாத்தையும் உங்களுக்கு சென்ட் பண்றேன் ப்ரோ.
அப்படியே எனக்கு கொலா thank you thank you thank you thank you bro.
கண்டிப்பா. Nice to meeting bro. தீப்பெட்டிக்கா bro? தீப்பெட்டி இருக்கா?
தீப்பெட்டி அந்த மாதிரி பழக்கலாம் இல்லை ப்ரோ.
ஏய் மாப்ள, ஃபன் பண்றியா மாப்ள?
ஆ ப்ரோ, நீங்க Super bro.
கீழே எரியுதுன்னு தான் மேலே வந்தேன். Thank you thank you thank you bro, thank you bro, thank you thank you bro, thank you thank you ah thank you.
உங்க பிளாக் எல்லாத்தையும் நான் பார்ப்பேன், பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
Okay, இங்கேயே பெரிய ஃப்ரேம் ஆகிட்டேன்.
ஓகே, கண்டிப்பா எல்லாம் ஃபாலோ தான் இருக்கும்.
ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோலாம் கொலாப் பண்ணிருங்க நீங்கள் எடுத்த வீடியோலாம்.
கண்டிப்பா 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 ப்ரோ.
ஓகே, நீங்களாம் எந்த ஊர் ப்ரோ?
நாங்க திருச்சி தான்.
திருச்சியா? சரி ஓகே, சரி வாங்க மேலே சந்திப்போம்.
கண்டிப்பா.
ஓகே.
ஒருத்தர் கை ப்ரோ டீம் இருக்கா? எனக்கு இந்த படம் இந்த படம் தான் ஞாபகம் வந்துச்சு.
தீவிர
I am title for master Venugopal. நான் தவற வண்டியில இங்க வராளுங்க தீ முடியல.
வீடியோஸும் பாப்போம்னு சொல்றாங்கல்ல, அங்கதான் எனக்கு ஸ்ட்ரைக்.
ஆ
இல்ல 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 நல்ல வேலை ஒரு பீர் கிடைக்குமா?
தீப்பொடி கேட்குறா பாருங்க. ஸோ காய்ஸ், கொல்லிமலையில் நல்ல ஒரு ஆமாம் எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
கை தட்டியா?
ஸோ கொல்லிமலையில் நல்ல ஒரு தண்ணி நல்லா தான் வந்துட்டு இருக்குது. இயற்கையாக குளிக்கலாம். ஸோ நாங்கள் இந்த இடத்த விட்டு இன்னொரு இடம் போகிறோம். அங்கே நல்லா செமையாக இருக்கும் ஃபால்ஸு. ஸோ இந்த வழியாக ஒத்த வழியாக போகணும், பார்த்து போகணும் கீழே. ஸோ அப்படி கடந்து போக போகிறோம். வாங்க அந்த இடத்துல போய் பார்ப்போம். வழுக்குது, கடந்து தான் போகிறோம். அண்ணா உள்ளே போங்க. ஸோ கடந்து ஒத்த வழி பாதையில் போயிட்டு தான் இருக்கோம். ஐயோய். ஸோ ஃபால்ஸை தேடி கடந்து பாருங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோன்னு. ஒவ்வொரு மலையாக ஏறிக்கிட்டு இருக்கோம். போக முடியலையா? ஈஸியாக போகலாமே. அண்ணா கேட்குண்ணே. எப்பப்பா போகலாண்ணே, கடந்து போங்க.
ஸோ அந்த சின்ன ஒரு மேடு ஏறியாச்சு. பல ஆண்டுகளாக ஆச்சு இந்த இடம் வந்து. நான் சின்ன வயசில் இங்கே திருவிழா போடுவாங்க. அப்போது எங்களெல்லாம் கூட்டு வருவாங்க. அப்போது இந்த இடம் வந்து உள்ளே கடந்து போவோம். சின்னதாக ஒரு பாதை பாதை இருக்குது, தடம். இப்படி இப்படி தான் போகணும். ப்ரோ இங்கே வாங்க. அதோட அந்த இடம் அது நல்லா இருக்கும், இங்கே வாங்க. இதோட அங்கே இடம் நல்லா இருக்கும். அங்கே இப்போ அங்கே வழுக்கி விட்டுரும்.
எப்படி வந்து
வாங்க, அப்படியே வாங்க. ஸோ யாரும் இந்த தடம் யூஸ் பண்ணாதனால முள்ளுக்காடாக இருக்குது. யாருமே இந்த காடு யூஸ் பண்ணவே இல்லை. சூப்பர். இங்கெல்லாம் வந்து ஷூட் பண்ணியிருக்கீங்களா? அண்ணன் தட்டு தடுமாறி வருகிறார்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ஸோ இந்த மேடு பார்த்து இறங்கணும், இல்லைன்னா வழுக்கி கீழே விழுந்துருவோம். ஸோ இந்த மாமரத்தில் தான் வந்து பறிச்சுக்கிட்டு விளையாடுவோம். பசங்கெல்லாம் தண்ணியில் மாங்காலாம் தூக்கி போட்டு விளையாடுவோம். ஒரு ஒரு லெவலுக்கு ஃபால்ஸ் சத்தம் கேட்குது, பெரிய ஃபால்ஸு. இங்கே எல்லாம் வந்து நிறைய பேர் குளிப்போம். நல்லா நல்ல தண்ணி போகுது. ஸோ நன்றாகவே தண்ணி ஓடுது. இருக்கிறதுலேயே பெரிய மேடு. கொஞ்சம் பார்த்து கால் வைக்கணும். கொஞ்சம் வலிக்கு விழுந்தாலும் அவ்வளோதான், கேமரா கேமராலாம் போச்சு. நம்மளே இழுத்துட்டு போகுது. ஸோ ரொம்ப நாளாக கடந்து இன்றைக்கி தான் வரேன். ரொம்ப நாளாக இந்த இடம் வந்து பார்த்து பார்த்து வழுக்குது வழுக்குது. ஆமாம்,
இல்லை அதில் தான் பார்த்து பார்த்துடா வலிக்குதா.
ஆ ஓகே, பார்த்து வாங்க, வழுக்குது. ஓகே, பார்த்து பார்த்து வாங்க, பார்த்து வாங்க, வழுக்குது. ஸோ சரியான ஃபால்ஸு. இந்த இடம் தான் நாங்கள் குளிப்போம் அந்த பசங்கெல்லாம். ஸோ இங்கே பாருங்கள், நல்லா கொல்லிமலையில் நல்ல ஒரு தண்ணீர். ஃபோன் வருது.
ட்ரோன் விடுறதுக்கு நல்லா
ஐயப்பா, ஸோ காய்ஸ், ஒன் டேனா இங்கே வாங்க, வந்து குளிச்சுட்டு போங்க. கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும், ஏன்னா பெரிய பாறை அங்கேருந்து கடந்து வந்தோம். கொஞ்சம் பார்த்து தான் இறங்கணும். ஸோ இறங்கலாம். ஏற்கனவே வலிக்கு கீழே விழுந்துட்டேன் பாருங்கள், சேறு கீழே விழுந்துட்டேன். ஸோ அதனால் கொஞ்சம் சேஃபாக வாங்க. இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே இறக்கம் தெரியுது அந்த ஃபால்ஸ் உங்களுக்கு. அந்த இடத்துக்கு போகணும், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் அந்த ஃபால்ஸு. ஸோ இப்போதைக்கு நாங்கள் மூணு பேர் தான் வந்திருக்கோம். அதனால் பார்த்து தான் இறங்கணும். போவோம், மெதுவாக போவோம். அப்பா பார்த்து இருக்கணுங்க, ஏன்னா ஐயோ அப்பாடா பார்த்து இறங்கியாச்சு. ஓகே, இவ்வளோ தூரம் கடந்து வந்துட்டோம். பாருங்கள் அந்த இடம் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ வழுக்குதுன்னு. ஸோ ஒரு லெவலுக்கு வந்துட்டோம். ஸோ அந்த எட்ஜுக்கு வந்து அந்த வேரை பிடிச்சி இறங்கிக்கலாம். ஸோ இங்கே ஒரு வேர் இருக்குது, அப்படியே பார்த்து இங்கே ஒரு வேர், அப்படியே மெதுவாக இறங்கி அவ்வளோதான், இறங்கிட்டோம். கடந்து வந்துட்டோம் ஃபால்ஸை. இது பாருங்கள், இதுக்குள்ளே குகை ஒன்று இருக்குது. நாங்களாம் சின்ன வயசுல வந்தால் அங்கே தான் ட்ரெஸ்ஸை மாற்றிக்குவோம். மாற்றிட்டு போய் அப்படியே ரிட்டன் கிளம்புவோம். ஓய், ஸோ ஃபால்ஸை கண்டு விட்டோம். ஒயிட் எடுத்துடலாம் ட்ரோனு. மறக்காமல் இந்த இடத்துக்கு வாங்க. அரப்பீஸ்வரர் கோயில் ஆப்போசிட்லேயே சின்ன அருவி, அதில் கொஞ்சம் இறங்கி நடந்து வரணும் உள்ள. அங்கே பாருங்கள் ஃபால்ஸு. மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, டாட்டா, பாய் பாய். நான் உங்கள் dl.
நதியே நதியே காதல் நதியே, நீயும் பெண்தானே, அடி நீயும் பெண்தானே. ஒன்றா இரண்டா காரணம் நூறு கேட்டால் சொல்வேனே.